ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சேனலில் நம்ம நிறைய மீன் ஏலத்தை பற்றி பார்த்துருப்பாங்க. அதாவது we are வாட்சிங் so many different types of fish auctions. But நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, இறால் ஏலம் எப்படின்னு பார்க்க போகிறோங்க. மக்களை, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இறால் தாங்க ஃபாரினர்ஸ் எல்லாருமே இங்கிலீஷில் ப்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை காஸ்ட்டாக விலை போகக்கூடிய ஒரு குவாலிட்டியான இறாலுங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் போய் நான்வெஜ் சாப்பிடும்போது ஒரு பிளேட் இறால் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். அதில் ஒரு 4-5 பீஸ் தான் இருக்கும். அந்த 4-5 பீஸுக்கு 500 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் பில்லு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இறாலை வந்து மீனவர்கள் எப்படி வந்து பிடிச்சிட்டு வந்து அதை வந்து வியாபாரிகள்கிட்ட வந்து கடற்கரையில் சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற காட்சிகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது இந்த இறாலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஓப்பன் பிளேஸில் தாட்டில் வந்து இந்த மாதிரி வந்து இறால் எல்லாமே கொட்டிடுறாங்க. ஸோ அந்த இறாலை கொட்டிட்டு அதை வந்து தனியாக ஒரு சின்ன திராசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் ஒரு கிலோக்கு மேலே இறால் எடுத்து போட்டு அது வந்து ஒரு கிலோக்கு எத்தனை கவுண்ட் வருது, அதாவது எத்தனை பீசஸ் வருது அப்படிங்கிறத கணக்கு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து விலைகள் நிர்ணயம் பண்ணுவாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு கிலோக்கு ஒரு 25 பீஸ் இருக்குது அப்படின்னா 25 கவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு கிலோக்கு ஒரு 30 பீஸ் கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வந்து 30 கவுண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வியாபாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா கவுண்ட் அடிப்படையில் விலை நிர்ணயம் வைப்பாங்க. அதே மாதிரி இறாலை நல்லா கிண்டி பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்குன்னு ஒரு விலை வைப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வியாபாரிகள் வந்திருக்காங்க அப்படின்னா அந்த 10 வியாபாரிகளும் அவங்களுக்கு கட்டுற விலையை வந்து ஒரு சின்ன பேப்பரில் எழுதி போட் ஓனர்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அதில் வந்து யார் அதிகமான விலை வச்சிருக்காங்களோ, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவங்க ஒரு 550 ரூபா வச்சுருக்காங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க ஒரு 560 ரூபா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த 560 ரூபாய்க்கு வந்து விலை போயிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடியுமே வந்து விலையை சொல்லிடுவாங்க. ஸோ விலையை சொன்னதுக்கு அப்புறமா வந்து அந்த இறாலை வந்து வியாபாரிகள் பர்ச்சேஸ் பண்ணி அங்கேயே பேக்கிங் பண்ணி அனுப்புறதாங்க இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதாவது இறாலை வந்து சில பேர் வந்து இந்த மாதிரி ஏலம் போடுறதே பார்த்துருக்க மாட்டீங்க. அதே மாதிரி இறால் வந்து எங்கேயாவது போனால் ஹோட்டலில் போனாங்க அப்படின்னா வாங்கி சாப்பிட்றவங்க இருந்திருப்பீங்க. ஸோ இந்த ஒரு இறால் ஏலம் போடுறதுல இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த மாதிரியான மீனவர்களை வந்து பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி தான் இறாலை வந்து சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக கன்வே ஆயிருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லைக்கை போட்டுட்டு எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட நண்பர்களுக்கும் இந்த மாதிரி இறால்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த இறாலை எப்படி வந்து பிடிச்சிட்டு வராங்க, அதை வந்து எப்படி சேல் பண்ணுறாங்க, இதுதான் கான்செப்ட் அப்படின்னு தெரியப்படுத்தணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
குறிப்பாக மீனவர்களை பற்றின தகவல்களையும் அதே மாதிரி அவங்க பிடிச்ச வர மீன்களை எப்படி சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட பேஜை மறக்காமல் ஒரு ஃபாலோவை தட்டி வச்சுருங்க.